சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மின் உற்பத்தி நிறுவு திறன் 3267 மெகாவாட்டாக அதிகரிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் மின் உற்பத்தி நிறுவு திறன் 3267 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் தினசரி மின் தேவை அதிகரித்து வருவதால் அதை பூர்த்தி செய்ய தமிழக மின் வாரியம் தனது மின் உற்பத்தி திறனை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக அனல், நீர், சூரிய சக்தி, எரிவாயு மற்றும் காற்றாலை ஆகியவற்றின் மூலம் மின் உற்பத்தி நிறுவு திறனை அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் தற்போது அனல் மின் உற்பத்தி நிறுவுத்திறன் 1959 மெகாவாட் என்ற அளவில் உள்ளது. இதிலிருந்து 1709 மெகாவாட் திறன் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதேபோல் எரிவாயு மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கான நிறுவுத்திறன் 1027 மெகாவாட்டாக உள்ளது. இதிலிருந்து 524 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. 503 மெகாவாட் மின்சாரம் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து கிடைக்கிறது. மேலும் இதேபோல் காற்றாலை, சூரிய சக்தி உள்ளடக்கிய புதுப்பிக்கத்தக்க மின்னாற்றல் 25,290 மெகாவாட்டாக உள்ளது. இதில் காற்றாலையில் இருந்து 11,739 மெகாவாட்டும் சூரிய சக்தி மூலம் 10,153 மெகாவாட்டும் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவை தவிர நீர்மின் நிலையம் உள்ளிட்ட பிற மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் 2178 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தின் ஒட்டுமொத்த மின் உற்பத்தி நிறுவுத்திறன் கடந்த மார்ச் 31ஆம் தேதி நிலவரப்படி 39,805 மெகாவாட்டில் இருந்து 42,772 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளதாக மத்திய மின்சார ஆணையம் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மின் உற்பத்தி நிறுவுத்திறன் 3267 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் தினசரி மின் தேவை அதிகரித்து வருவதால் அதை பூர்த்தி செய்ய தமிழக மின் வாரியம் தனது மின் உற்பத்தி திறனை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.